Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் தலைமை பொறுப்பில் தமிழருக்கு அதிகாரமில்லை, சூடுபிடிக்கும் பொது வேட்பாளர் விவகாரம். எரிபொருள் விலையில் மாற்றம் இலக்கு வைக்கப்படும் ஜனாதிபதி தேர்தல். வாகன இறக்குமதி அனுமதி நிதி ராஜாங்க அமைச்சர் முக்கிய தகவல். இலங்கையில் நிறுத்தப்பட்ட பாரிய திட்டங்கள் இழப்பீடு கோரும் ஒப்பந்ததாரர்கள். இலங்கையில் இடம்பெற்ற துயர சம்பவம், விபத்துகளில் இளைஞன் உட்பட மூவர் உயிரிழப்பு. யாழில் வீடொன்றுக்குள் புகுந்து வன்முறை கும்பல் அரங்கேற்றிய கொடூர சம்பவம். கிளிநொச்சியில் வாகனம் தடம் புரண்டதில் ஒருவர் படுகாயம். தமிழர் பகுதியில் இரவு விசேட அதிரடி படையினரிடம் சிக்கிய பெண்கள். கந்தளாயில் எட்டு தமிழ் மக்களை கொலை செய்த போலீசாருக்கு மரண தண்டனை. ஆஸ்திரேலியாவில் இலங்கை விமானத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய நபர். தொடர்பான விரிவான செய்திகள். தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக அல்ல, துணை ஜனாதிபதியாக கூட தெரிவு செய்யப்பட முடியாது என்பதை அறிந்தேதான் எல்லோரும் செயற்படுகிறார்கள் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தேசிய பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இங்கு பொது வேட்பாளர் யார் என்பது முக்கியமல்ல. வடக்கிலும் கிழக்கிலும் வாழுகின்ற தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் இந்த பொது வேட்பாளர் மூலம் உலகறிய செய்யப்பட வேண்டும். தமிழர்கள் தங்களது பாரம்பரிய பூமியில் இறைமையோடு வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கு அவர்களது இறைமையை மீட்டுக் கொடுக்கும் வகையிலான சமஷ்டி தீர்வினை இந்த பொது வேட்பாளர் முன்வைப்பார். தமிழர்களின் அரசியல் தீர்வுக்கான ஒரு களமாக நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அவருக்கான ஆதரவை கேட்போம். எங்கள் அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு சர்வஜன வாக்கெடுப்பாகவே பொது வேட்பாளர் களமிறக்கப்படுவதை தமிழர்கள் பார்க்கின்றார்கள். தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக அல்ல, துணை ஜனாதிபதியாக கூட தெரிவு செய்யப்பட முடியாது என்பதை அறிந்தேதான் எல்லோரும் செயற்படுகின்றார்கள். இங்கு முக்கியமானது தமிழர்கள் தங்களது அபிலாஷைகளுக்கான அங்கீகாரத்தை இந்த பொது வேட்பாளர் மூலம் கோருகின்றார்கள் என குறிப்பிட்டுள்ளார். லாப வரம்பில் நெகிழ்வுத்தன்மையை அனுமதிக்கும் வகையில் மாதத்திற்கு ஒரு முறை எரிபொருளின் விலையை நிர்ணயிக்கும் விதமாக எரிபொருள் விலை சூத்திரத்தை மாற்றியுள்ளதாக எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் டி வி சாணக்க தெரிவித்துள்ளார்.
இதன்படி எரிபொருள் சில்லறை விற்பனையாளர்கள் தங்கள் லாப வரம்பை பூஜ்ஜியம் தொடக்கம் நான்கு சதவீதத்திலிருந்து தேர்வு செய்யலாம் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த வருட இறுதியில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக இந்த நிலையான லாப வரம்பு நான்கு சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. எனினும் இலங்கை கடந்த முறை மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி விலையை திருத்திய போது பரவலாக பயன்படுத்தப்படும் ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு மற்றும் டீசல் ஆகியவற்றின் விலையை மாற்றவில்லை. மேலும் தனியார் எரிபொருள் சில்லறை விற்பனையாளர்களான லங்கா இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் மற்றும் சினோபெக் ஆகியவை பொதுவாக அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட விலையை பின்பற்றுகின்றன என்றும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. நிதியமைச்சு, ஜனாதிபதி செயலகம் மற்றும் மத்திய வங்கி உள்ளிட்ட நிறுவனங்களுடன் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை நிதி ராஜாங்க அமைச்சர் சேகான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதி தொடர்பில் அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் வாகன இறக்குமதி தடை நீக்கப்படும் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இதுவரை குறித்த விடயம் குறித்து இறுதி தீர்மானம் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். பொருளாதார சீர்கேட்டால் முப்பத்தைந்து பாரிய அபிவிருத்தி திட்டங்களுடன் தொடர்புடைய முன்னூறுக்கும் மேற்பட்ட உடன்படிக்கைகள் கடந்த ஆண்டு நிறுத்தி வைக்கப்பட்டதாக நிதியமைச்சு வட்டாரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் ஒன்பது திட்டங்களுக்கு தற்போது இரண்டு புள்ளி மூன்று பில்லியன் ரூபாய் இழப்பீடு ஒப்பந்ததாரர்களால் கோரப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. நிதி அமைச்சகத்தின் திட்ட மேலாண்மை மற்றும் கண்காணிப்பு துறை இதனை தெரிவித்துள்ளது. எனினும் மேலும் இருபத்தி இரண்டு திட்டங்களுக்கான இழப்பீட்டு கோரல்களை ஒப்பந்தக்காரர்கள் சமர்ப்பிப்பார்கள் என்று எதிர்பார்ப்பதாக கண்காணிப்பு துறை தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் கடைசி காலாண்டில் மொத்தம் முப்பத்தி ஏழு திட்டங்கள் எந்தவிதமான உடல் முன்னேற்றத்தையும் அடையவில்லை. அவற்றில் முப்பத்தி மூன்று திட்டங்களில் பதினேழு திட்டங்களுக்கு வெளிநாட்டு கொடுப்பனவுகள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஒப்பந்ததாரர்களின் மோசமான செயல்பாடு காரணமாக நாற்பத்தி ஒரு திட்டங்களை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்றும் நிதி அமைச்சகத்தின் திட்ட மேலாண்மை மற்றும் கண்காணிப்பு துறை தெரிவித்துள்ளது. இலங்கையில் நேற்றைய தினம் வெவ்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பில் உள்ள புறக்கோட்டை ஒல்கொட் மாவட்ட இரண்டாம் குறுக்கு தெருவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பாதசாரி கடவையில் வீதியை கடந்த பாதசாரி மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் இவ்விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிள் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் புறக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதையடுத்து தொம்பே புதுப்பாகல வானலுவாவ வீதியில் உக்கோடுன பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞன் ஒருவர் உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிள் ஒன்று காருடன் மோதியதில் செலுத்துனர் வீதியில் விழுந்ததில் எதிர் திசையில் வந்த லொரி அவர் மீது மோதியதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரம் புத்தளம் வீதியில் பண்டுலகம பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் நாற்பத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவர் மரணித்துள்ளார். பேருந்து ஒன்றுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாண பகுதியில் உள்ள ஒரு வீடொன்றுக்குள் புகுந்து வன்முறையில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு அச்சுவேலி பத்தமேனி பகுதியில் உள்ள வீட்டிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த வீட்டின் கண்ணாடிகள் மற்றும் கயஸ் வேன் என்பனவும் சேதமாக்கப்பட்டுள்ளது. வன்முறையில் காயமடைந்த எழுபது வயதான முதியவர் சிகிச்சைக்காக அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொழில் போட்டியே வன்முறைக்கு காரணம் என அச்சுவேலி போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கிளிநொச்சி ஏனையின் வீதியின் பரந்தன் சந்திக்கு அண்மித்த பகுதியில் டிப்பர் வாகனம் ஒன்று தடம் புரண்டதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இன்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சீமெந்துக்கள் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தின் பின் சில்லு திடீரென காற்று போயுள்ளதாலே குறித்த டிப்பர் வாகனம் ஏனையின் வீதியின் நடுவே தடம் புரண்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதனால் டிப்பர் வாகனத்தில் பயணித்த ஒருவர் காயமடைந்துள்ளதுடன் ஏனையோர் உயிர் பிழைத்துள்ளனர். கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்துள்ளதுடன் துண்டிக்கப்பட்டிருந்த ஏனையின் வீதியின் ஊடான போக்குவரத்தையும் சீர் செய்துள்ளனர். கிளிநொச்சியில் உள்ள கந்தசுவாமி ஆலயம் அருகில் பாரியளவிலான தங்கத்துடன் இரண்டு பெண்கள் உட்பட மூவர் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இராணுவ புலனாய்வு பிரிவிற்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக நேற்றிரவு பதினோரு மணியளவில் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றிரவு விசேட அதிரடிப்படையினர் காரொன்றை சோதனையிட்ட போது காரில் மறைக்கப்பட்ட நிலையில் நான்கு கிலோ தங்க கட்டியை மீட்டுள்ளனர். பல கோடி பெறுமதியான குறித்த தங்கத்தை வவுனியா நோக்கி கடத்த முற்பட்ட போதே அது மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்திற்காக பயன்படுத்தப்பட்ட காரும் அதன் சாரதி மற்றும் இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின் குறித்த சந்தேக நபர்களை இன்று நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கந்துளாய் பாரதிபுரம் கிராமத்தில் இருபத்தி எட்டு வருடங்களுக்கு முன்னர் எட்டு தமிழ் மக்களை கொலை செய்த குற்றச்சாட்டில் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்ட ஐந்து போலீசாருக்கு அனுராதபுரம் மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை அனுராதபுரம் மேல் நீதிமன்றில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேல் நீதிமன்ற நீதிபதி மனோஜ் தல்குடபெட்டியவினால் இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
ஐந்து போலீஸ் உத்தியோகத்தர்களும் பாரதிபுரம் போலீஸ் நிலையத்துக்கு இணைக்கப்பட்டவர்கள் மற்றும் கொலை செய்யும் நோக்கத்துடன் சட்டவிரோதமாக கூடியிருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டனர். கான்ஸ்டபிள் சந்திரரத்ன படாதர, கான்ஸ்டபிள் நிமல் பிரேமஸ்ரீ கோனார, போலீஸ் கண்காணிப்பாளர் ஆர் எம் ரணராஜா பண்டார, போலீஸ் பரிசோதகர் வயல் சோமரத்ன மற்றும் கான்ஸ்டபிள் செனரத் பண்டார மெதவில ஆகியோருக்கே இந்த தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் தமது போலீஸ் நிலையம் தாக்கப்பட்ட பின்னர் கிராமத்தில் தேடுதல் நடத்தியதாக கூறியிருந்தனர். குறித்த போலீஸ் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி இடம்பெற்ற இந்த சம்பவத்தின் பின்னர் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் பதிமூன்று போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக முதலில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களை விடுதலை புலிகள் கொலை செய்த பின்னர் வழக்கு அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் ஏனையோர் சாட்சியங்களின்றி விடுவிக்கப்பட்ட நிலையில் ஐந்து பேர் மீது முப்பத்தி ஏழு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. சிட்னி விமான நிலையத்தில் பாதுகாப்பு உத்தரவை மீறி ஓடுபாதைக்கு அருகில் ஓடி விமானத்தில் ஏற முயன்ற நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிட்னி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து கிடைத்த அழைப்பிற்கமைய ஆஸ்திரேலியா பெடரல் போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட முப்பது வயதுடைய நபர் பாதுகாப்பு பகுதியினூடாக ஓடிச் சென்று தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள் நுழைந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை செல்லும் விமானத்தின் சரக்கு பெட்டிக்குள் அவர் நுழைய முயன்றதாகவும் பொருட்களை கையாளுபவர்கள் தலையிட்டு சந்தேக நபரை போலீஸ் அதிகாரிகளின் காவலில் வைத்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த நபர் மனநல பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். மேலும் விமான நிலையத்தில் தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள் நுழைந்தது தொடர்பிலான குற்றச்சாட்டின் பேரில் அவர் மீது விசாரணை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர் மீது வேறு எந்த குற்றமும் சுமத்தப்படவில்லை எனவும் அடுத்த பனிரெண்டு மாதங்களுக்கு சிட்னி சர்வதேச விமான நிலையத்துக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.